घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पाद स्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राहिर्जग्राहयति वैदतेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். இந்த கோல்சார கிரக நிலைகளை பற்றி பல ஆய்வுகள் தொடர்ந்து நாம் பேசிகிட்டே வரோம். அதில் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளையும் கோல்சார கிரக நிலைகளையும் இணைவு செய்து சில குறிப்புகள் நாம் பேசிக்கிட்டே வரோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவும் அதை சார்ந்த ஒரு பதிவு தான். சரி, நீங்கள் ஆவணி மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால், நீங்கள் ஆவணி மாதத்தில் பிறந்தவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து சூரியன் கோல்சாரத்தில் சிம்மத்தில் வருவார். ஆவணி மாதத்தில் பிறந்தவங்களே பொதுவாகவே அற்புதம் நிறைந்தவர்கள் தான். சூரியன் ஆட்சியாகக்கூடிய இடம் சிம்மம், சிம்மத்தில் தான் சூரியன் இருக்கும். அதே போல் கோல்சாரத்தில் ஒவ்வொரு ஆவணி மாதத்திலும் அந்த சூரியன் சுழற்சியில் சிம்மத்தில் வந்து உட்காருவார் இல்லையா? ஒரு மாத காலங்கள் இருப்பார். தமிழ் மாதம் ஆவணி மாதம் முழுவதுமாக சூரியன் சிம்மத்தில் இருப்பார். சரி, இந்த காலகட்டங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்துணையும் சிறப்பான முயற்சிகள் தான். எந்த லக்னத்தை பொறுத்து சில விஷயங்களும் மாறும். இப்போ நாம் எடுத்துக்குவோம், பொதுவாக பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானங்கள் 6, 8, 12, பாதகஸ்தானம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் பாதகஸ்தானம் இருக்குது. சரலக்னத்திற்கு 11ஆம் வீடு, ஸ்திரலக்னங்கள் 9ஆம் வீடு, உபயலக்னங்களுக்கு 7ஆம் வீடு, இப்படியெல்லாம் எடுப்போம். அந்த லக்னத்தை பொறுத்தும் இந்த பலன்களை நாம் எடுத்துக்கணும். இதை ஜாதகத்தை ஆய்வு செய்துட்டு முடிவு செய்யணும். சரி, பொது பலனாக ஆவணி மாதத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கோல்சார கிரகநிலை ஆகஸ்ட் மாதம் ஆவணி மாதம் வந்துடுது இல்லையா? சூரியன் அந்த இடத்துல வந்து உட்காருவார். அரசியல் சார்ந்த அரசாங்கம் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதே போல் சூரியன்னா நிர்வாகம் இல்லையா? உங்களுடைய நிர்வாக திறமை மிகப்பெரிய அளவில் வெளிப்படக்கூடிய காலம் இது. நான் நிறைய நிர்வாகம் நிறைந்த ஒரு மனிதர், நல்ல ஒரு நிர்வாகம் தெரிஞ்சவர், என்னால் நிறைய விஷயங்கள் செய்ய முடியும்னாலும் நிறைய என்ன பண்ணுவாங்க, நமக்கு எதிர்ப்பான விஷயங்கள்லாம் நம்மளை நிர்வாகம் பண்ணுறதுக்கு இல்லாமல் தடுத்துட்ருக்கோம்.
இந்த ஆவணி மாதம் வந்துட்டுதுனாவே நமக்கு என்ன ஆகுது? இன்னும் அற்புதமான பலன். ஏன்னா சூரியன் அந்த இடத்துல ஜனனகால ஜாதகத்தில் ஆட்சியாயிருப்பார். கோல்சாரத்தில் அதே இடத்துல சூரியன் வருகின்ற பொழுது உங்களுடைய நிர்வாக திறமைகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் வெளிப்படும். பொதுவாகவே அற்புதம் தானே. ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் கண்களையும் குறிப்பார். கொஞ்சம் கண்களை அதிகமாக கவனமாகவும் எடுத்துக்கணும். சில குறிப்புகளை நாம் என்ன செய்வோம், ஒரு சக்தி அதிகமாக கிடைக்கின்ற பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களையும் பார்க்கணும், சில எதிர்மறையான விஷயங்களையும் கவனத்தில் எடுத்துக்கணும். கண்களை அதிகமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஏன்னா கண்களை குறிக்கக்கூடியது சூரியன் தானே. ரொம்ப அதிகமாகவும் சக்தி கிடைச்சதுன்னா கண் என்னாவும் ஒரு சிலருக்கு தொல்லைகளும் ஏற்படுத்தும். ஆனால் நிர்வாகம் நல்லாயிருக்கும். இவங்களுடைய தந்தையாரோடு நல்ல இணக்கமாக இருப்பாங்க. அதே போல் இவருடைய தந்தையாருக்கு வருமான உயர்வுகள் எல்லாம் ஏற்படும். சின்ன வயசில் இருக்கிறாங்க, இவங்க சின்ன வயசு பையனாக இருக்கிறாங்கன்னா யாருக்கு வருமானம் இருக்கும்? அப்பாவுக்கு வருமானம் இருக்கும். அந்த அப்பாவுக்கு ஒரு நல்ல உயர்ந்த சூழ்நிலையும், அவருக்கு அரசியல் செல்வாக்கு, அரசாங்க செல்வாக்கு, பொருளாதார உயர்வுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். யாரெல்லாம் சிம்மத்தில் சூரியன் இருக்க பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பொதுவாகவே ஒரு நல்ல குணம் இருக்கும், உயர்ந்த குணம் இருக்கும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அவங்களுக்கு ஒரு அவமானங்கள் ஏற்படுறதோ அல்லது அவங்களுக்கு ஒரு அவமரியாதையான சூழ்நிலை இருந்தால் அந்த இடத்த விட்டு முதல்ல நகரக்கூடியவங்க இவர்கள் எல்லாம் தான். 10 வருஷமாக நான் இதே தொழிலில் இருக்கிறேன், இந்த வேலையில் இருக்கிறேன், 15 வருஷமாக நான் இந்த வேலையில் இருந்தேன், என்னைய சும்மா தேவையில்லாமல் ஒரு அவச்சொல் சொல்கிறாங்க, ஒரே நாளில் அத்தனை நாளை துளைப்பையும் தூக்கி எறியக்கூடிய மனிதர்கள் இவங்க தான். சூரியன் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கின்றாரோ இவர்களுக்கெல்லாம் இது போன்ற ஒரு குணம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கணும். சூரியன் சொல்லக்கூடியது தவத்தை குறிக்கக்கூடிய கிரகம். மாமனாருக்கு அனுகூலமான காரியங்கள் எல்லாம் ஏற்படும், அவருடைய பொருளாதாரம் உயரும். முதலாளிகள் இருக்காங்க, நான் எனக்கு மேலே இருக்கக்கூடிய முதலாளிகள், என்னுடைய முதலாளிகள்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான அமைப்பு தான். யாருடைய ஜாதகத்தில் சூரியன் சிம்மத்தில் ஆட்சியாகின்றாரோ அவர்களுக்கு யார் முதலாளியோ அவர்களுக்கு பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். ஆவணி மாசத்துல பொதுவாக யாராவது பிறந்தாங்கன்னா அவங்க யாருக்கிட்ட வேலைக்கு இருக்கிறாங்களோ அவங்க முதலாளிக்கு யோகத்தை கொடுக்கும், அவங்களுடைய அப்பாவுக்கு யோகத்தை கொடுக்கும், மாமனாருக்கு யோகத்தை கொடுக்கும். ஒரு அற்புதம் தானே. அதே போல இவர்களுடைய குருவுக்கும் வழிகாட்டிக்கும் இவர்கள் மிகப்பெரிய விசுவாசிகளாக இருக்கக்கூடியதை பார்க்க முடியும்.
பொதுவாகவே ராஜ கிரகம்னு சொல்லக்கூடியது கோபத்தை மட்டுமே எல்லாரும் எடுத்துக்குவாங்க. இவர் ரொம்ப கோவப்படக்கூடிய மனிதர், இவருக்கு ரொம்ப கோபம் வருது, இதையெல்லாம் மட்டுமே எடுப்பாங்க. இதர் மட்டும் அல்ல, பல அற்புதங்கள் இருக்குது. தன்னை விட பிறருக்கு நிறைய பலன்கள் கொடுக்கக்கூடிய கிரகம். அப்பாவுக்கு யோகத்தை கொடுக்குது, மாமனாருக்கு கொடுக்குது, தன்னுடைய முதலாளிக்கு கொடுக்குது. யோசிச்சு பாருங்க, அற்புதம் தானே. தனக்கு மட்டும் இல்லை, பிறருக்கும் பயன்படக்கூடிய அற்புதமான கிரகம். கண்களை மட்டும் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். அதே போல் குளிர்ச்சியான விஷயங்களை சேர்த்துக்கணும். தானாகவே வெப்பம் அதிகமாகும். குளிர்ச்சியான விஷயங்களை உடலுக்கு தேவையானதை சேர்த்துக்கணும். ஆவணி மாதத்தில் பிறந்தாலே அற்புதமான மனிதர்கள் தான், யோகமான மனிதர்கள் தான். சரியாக இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா திசா புத்தி நடந்துட்டதுன்னா உயர்ந்த ஸ்தான அமைப்பு, செய்கின்ற வேலையில் தொழிலிலே உயர்ந்த ஸ்தானத்தை அடையக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நிச்சயம் உண்டு. ஆவணி மாதம் சிறப்பான மாதம். இந்த ஆவணி மாதத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் வருகின்ற ஆவணி மாதம் ஒரு அற்புதமான மாதமாகத்தான் அமைகின்றது. நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம் இதெல்லாம் பாடத்திட்டமாக வச்சிருக்கோம். நேரடியான வகுப்பும் ஆன்லைன் வகுப்பாகவும் நடத்திட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். இந்த பாடத்திட்டத்தோடு தியானம், சுவாச பயிற்சி இதையும் இணைத்து தசமகா வித்யா பாடத்திட்டமும் வச்சுருக்கோம். படிக்க விருப்பம் இருக்கிறவங்க நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் இருக்குது, செக் பண்ணுங்கள், என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். பயிற்சி நேரடியாகவும் ஆன்லைன்லேயும் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்ந்து போகலாம். பயிற்சி பயிற்சி பயிற்சியின் பேரில் நிச்சயம் நற்பலன்கள் உண்டு. சரி, தொடர்ந்து இன்னும் பல காணொளிகள் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக, வருமுன் காப்போம் என்பதற்காக நடக்கக்கூடிய நிகழ்வை இந்த ஜோதிடம் என்ன சொல்லுதுங்கிறத முன்கூட்டி சில பதிவுகள் எல்லாம் பேசிக்கிட்டே வரோம். பயன்படுத்திக்குங்க. நிச்சயம் ஒவ்வொரு நாளும் வெற்றிகரமான நாளாகத்தான் அமையும் இறைவனுடைய அனுகிரகத்தோடு. போதி வணக்கம்.